இன்றைக்கி நம்ம magizhampoo puttu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செட்டிநாடு பகுதியில் ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சுவை வாய்ந்த magizhampoo puttu. இந்த புட்டுக்கு ஏன் magizhampoo puttu அப்படின்ற பேர் வந்தது, எதனாலங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இது ரொம்ப ஸ்பெஷலான ரெசிபி. இந்த மகிழம்பூ பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலரில் இருக்கு இல்லையா, அந்த நிறம், குணம், இது எல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தான் இதுக்கு magizhampoo puttu அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய குணம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடியது, நிறம் மைல்டு எல்லோ கலரில் இருக்கக்கூடியது. இதனால தான் நம்ம magizhampoo puttu அப்படின்னு சொல்கிறோம். இந்த puttu ரொம்ப சாஃப்டாகவும் சுவையாகவும் உடம்புக்கு அதே மாதிரி நல்ல குணங்கள் நிறைய கொடுக்கக்கூடியது. நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது இதில். அதனால் இந்த puttu செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. இந்த puttu செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சுவையான அற்புதமான தனித்துவம் வாய்ந்த மகிழம்பூ புட்டினுடைய ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Chettinad Cook Book சேனலில் போடுற ஒரு ஒரு ரெசிபியுமே ரொம்ப யூனிக்காக எக்ஸ்பீரியன்ஸோடு நம்ம போடுறதுனால உங்களுக்கு சுவை மிகுந்ததாக இருக்கும். வாங்க இதோட ரெசிபியை பார்த்துடலாம். இப்போ நான் அரை உலக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம்னு வச்சுக்கலாம். 75லேருந்து 100 கிராமுக்குள்ளே பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு இதை லேசாக வறுத்துக்கணும். ரொம்ப வறுக்க வேண்டாம், puttu கொஞ்சம் ரஃப் ஆகிடும். அதனால் லேசாக அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஊற வைக்க போகிறோம். அதிகம் வறுத்துடாதீங்க, செவக்க வறுக்க வேண்டாம். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கும் வறுத்துடுங்க. ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றிட்டு அரை உலக்கு பாசிப்பருப்புக்கு 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு உலக்கு எடுத்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் அரை உலக்குக்கு 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்து தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சிடலாம். இது ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறியிருக்கும். அந்த பருப்பு பச்சரிசி நல்லா 1 மணி நேரத்தில் ஊறிடும். அந்த தண்ணியை அப்படியே வடிச்சுக்கணும். மொத்தமாக அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே ட்ரைன் பண்ணிவிடுங்க. ட்ரைன் பண்ணால் தான் உங்களுக்கு அரைக்க வரும். இது சுத்தமாக ட்ரை பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒரு துணியில் கூட தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு துணியில் கூட போட்டு எடுத்து விட்டுக்கலாம். பட் நான் இதை அப்படியே தண்ணி வடிக்க விட்டுருக்கேன். நல்லா வடிஞ்சிருச்சு. ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். இது நல்லா தண்ணி வடிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் இதை மாற்றிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை லைட்டாக அரைச்சிருக்க போகிறோம். ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது, ரொம்ப கவனமாக அரைக்கணும். பல்ஸில் போட்டு கூட அரைச்சிக்கோங்க. இது puttu அப்படிங்கிறதுனால குருணை பதத்துக்கு தான் வரணும். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக அரைச்சி அரைச்சி எடுக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி குருணையாக இருக்கணும். puttu பதத்துக்கு நம்ம அரிசி புட்டெல்லாம் எப்படி நமக்கு குருணையாக இருக்கோ அதே மாதிரி puttu பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கூழ் மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் தண்ணி அதனால தான் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு இந்த மாதிரி அரைச்சிருக்கேன்.
இப்போ இட்லி பிளேட்டை எடுத்து நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதை க்ரீஸ் பண்ணிவிட்டு அரைச்ச மாவு இருக்கு இல்லையா, அதை இதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. இது இப்படி தான் கெட்டியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வேக வச்சு அப்படியே எடுத்துக்கலாம். இதை ஸ்டீம் குக் பண்ண போகிறோம். நம்ம அரைச்சது எல்லாத்தையுமே இதை கொண்டு வந்து அப்படியே ஸ்ப்ரெட்டடாக விட்டுருங்க. ரொம்ப கெட்டியாக அங்கங்கே வைக்காமல் கொஞ்சம் அப்படியே உதுத்த மாதிரி உதுத்த மாதிரி அப்படியே விட்டு ஒரு 10 நிமிஷம், 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். அதுக்கடையில் நம்ம பேனை சூடு பண்ணிவிட்டு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உடச்சி வச்ச முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. அதை நல்லா ஓரளவு பொன்னிறமாக வரும்போது கொஞ்சம் கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு 1/4 கப்பு சொல்லியிருந்தேன். ஒரு கப்புக்கு 1/4 கப்பு தேங்காய். அந்த தேங்காயும் இதில் சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். தேங்காய் சேர்த்த உடனே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துடலாம். ஒரு கப்புக்கு 3/4 கப்பு வெல்லம் வீதம் தட்டிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். அது ரெடி ஆகிடுச்சு. முந்திரி திராட்சை வறுத்துட்டு தேங்காய் ஏலக்காய் அதுவும் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இது நெய் இதிலையே நிறைய சேர்த்துட்டேன். இதுக்கிடையில் உங்களுக்கு இது நல்லா குக் ஆகிடுச்சு. ஒரு 5-10 நிமிஷத்தில் இது நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சாஃப்டாக கையில் ஒட்டாமல் குக் ஆகிடுக்கும். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. இப்படியே ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இதை சேர்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை அப்படியே puttu பதத்துக்கு அப்படியே எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த வேக வச்ச பருப்பை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்து அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பர் சாஃப்டாக பூ மாதிரியே இருக்கக்கூடிய puttu நமக்கு கிடச்சிருச்சு. இது அந்த கட்டிகள் வந்து கையால் உதுத்து விட முடியாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பூ மாதிரியே அரைச்சி எடுத்துக்கிறோம். கையில் உதுக்க முடியும்னா உதுக்கலாம், பட் எப்படி இருந்தாலும் மிக்சியில் போட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ அதை கொண்டு வந்து நம்ம முந்திரி திராட்சை அதெல்லாம் வறுத்து வச்சோம் இல்லையா, தேங்காய் நெய்யில், அதில் கொண்டு வந்து நம்ம புட்டை சேர்த்துறோம். சேர்த்துட்டு வெல்லம் பாகு காய்ச்சி வச்சோம்ல அதையும் சேர்த்துக்கலாம். அளவளவாக இனிப்பு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெல்லத்தில் இருக்க பாகை சேர்த்து இதில் பெசரி வைக்கும்போது இந்த பாகை வந்து இது நல்லா உறிஞ்சிக்கும். இந்த puttu வந்து பாகை நல்லா உறிஞ்சிக்கும் போது இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நெய் வேணும்னா உங்களுக்கு நிறையா நெய் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப அருமையான puttu வகையிலே இது ஒரு சூப்பரான புட்டுங்க. இந்த புட்டில் நீங்கள் தேங்காய் நிறைய சேர்த்தாலும் அந்த பாசிப்பருப்பு, தேங்காய், அந்த வெள்ளைப்பாகு இதெல்லாம் சேர்ந்து சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 2 நாள் வரைக்கும் கெடாது. அந்த பாகு நல்லா உறிஞ்சிறதுனால 2 நாள் வரைக்கும் கெடாது. உங்களுக்கு இனிப்பு பிடிக்காது அப்படின்னா தேங்காய் போட்டுட்டு மோரில் உப்பு கரைச்சி தெளிச்சுட்டு நிறைய வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளித்து நீங்கள் சால்டட் ஃபார்ம்லையும் சர்வ் பண்ணலாம். இப்போ நான் இனிப்பு வகை மட்டும்தான் செஞ்சுருக்கேன். அந்த காலத்தில் செட்டிநாடு பகுதிகளில் ஒரு ஒரு சுவையுமே ரொம்ப கவனமாக சிறப்பாக முக்கியத்துவம் கொடுத்து ஆரோக்கியத்தோட சுவையோட வாழ்க்கையை நல்லா அனுபவிச்சிருக்காங்க, ரசித்து ருசித்து வாழ்க்கையை அனுபவிச்சிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். அதனால தான் இன்றளவும் செட்டிநாடு ரெசிபீஸ் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி ரேங்க் இருக்குது. இந்த சுவையை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, யூனிக் வீடியோ அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாரும் இந்த சுவையை ரசித்து மகிழட்டும். மகிழம்பு புட்டோட மகிழ்ச்சியோட இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.